அனைவருக்கும் வணக்கம். லக்ஷண்யா பண்ணையிலேருந்து உங்கள் மகேஸ்வரன் பேசுகிறேங்க. நமக்கு நல்ல மழை பெஞ்சிருக்குங்க. அப்படியே மழை பெஞ்சோன்னே நம்ம நேராக போய் நம்ம வயல் எப்படி இருக்குது, என்ன பண்ணலாம், வயல் ஓட்டியிருக்கோம், பயிர் நட்டுருக்கோம். நம்ம சிவன் சம்பா பயிரிட்டிருக்கோம். அதை நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம். நம்ம அந்த சிவன் சம்பாவில் கொக்கு தொல்லை கொஞ்சம் இருக்குங்க. அதனால் அந்த கொக்கை ஓட்டி விடுறதுக்காக நம்ம போயிட்டுருந்தோம். போகும்போது நம்ம எப்படி இருக்குது, என்ன பண்ணுறது, நம்ம தோட்டம்லாம் எப்படி இருக்குது, மழை பெஞ்சோன்னே எவ்வளோ செழிப்பாக இருக்குது அப்படின்னு பார்த்துட்டே போயிட்டு இருந்தேங்க.
அப்படி போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம கோழிகளுக்கெல்லாம் தீவனம் போட்டிருந்தோம். மழைக்காலங்க அப்படிங்கும்போது தீவனம் கீழே போட்டால் மண்ணாகும்னு சொல்லிட்டு நம்ம பிவிசி ட்ரே எடுத்து போட்டு அந்த ட்ரேவில் பார்த்தீங்கன்னா கம்பு, அரிசி இதெல்லாம் எடுத்து நம்ம போட்டு புண்ணாக்கெல்லாம் கலந்து கொடுத்துருந்தோம். நம்ம அரிசி வந்து நம்ம சொசைட்டியில் நாயவல் கடை அரிசி தான் கொடுக்குறோம். அதை என்ன பண்ணுறோம்னா நல்லா ஒரு டைம் அலசிடுறோம். நல்லா 2-3 டைம் அலசிட்டு அது கூட கம்பும் புண்ணாக்கையும் கலந்து நம்ம போடுறதுனால கோழிகள் நல்லா ஹெல்த்தியாக வருதுங்க. நம்ம பெருவிடை கோழிகள்லேயே ஒரே ஒரு கோழிகள் நம்ம ஆசைக்காக ஒரு கிளிமூக்கு வச்சிருக்கிறோம். ஒரு கிளிமூக்கு சேவலும் ஒரு கிளிமூக்கு பொட்டையும் வச்சிருக்கிறோம். இது பார்த்தீங்கன்னா இப்போ ப்ரீடிங் ஸ்டேஜ், முட்டையிடுற ஸ்டேஜில் இருக்குங்க. அதை அப்படியே பார்த்துட்டு அப்படியே நம்ம தோட்டத்துக்கு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி அப்படியே போகலாம் அப்படின்னு ஒரு பிளான் பண்ணி போய் பார்க்கும்போது வெளில விளையாண்டுட்டு சாப்பிட்டுட்டு இருந்தானுங்க. அதில் உடனே அந்த பெரிய சேவல் வந்து அந்த சின்ன சேவலுக்கு விடாம கொத்திட்டு இருந்தானுங்க. கொத்திட்டு இதில் ஓட்டி விட்டு க்ளீனாக அந்த சைடில் இறங்கியிருந்த தீவனங்கள் பூரா சைடில் தள்ளி விட்டுட்டு இதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம கிளிமூக்கு சேவல்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மழை பெய்யறதுனால எல்லாம் ஒன்னோட ஒன்று கொத்திட்டு விளையாண்டுட்டு ஜாலியாக இருக்கிறதுனால அந்த கோழிகள்லாம் பார்த்தீங்கன்னா பெருவுடையும் கிளிமூக்கும் வால் இல்லாமல் இருக்குங்க. அப்படியே பார்த்துட்டு நம்ம அப்படியே ஃபார்முக்கு போய்
நல்லா மழை பெஞ்சோன்னே பார்த்தீங்கன்னா செடிகள்லாம் நல்லா செழிப்பாக வந்திருக்கு. நம்ம வயல் வந்து சிவன் சம்பா பயிரை போய் நான் பார்க்கலாம் அப்படின்ட்டு போனோம். போகும்போது பார்த்திங்கன்னா வெண்டை செடி பூரா பாருங்க, வெண்டை செடி எல்லாமே எல்லாம் முதிர்ஞ்சிருச்சு. நம்ம நண்பர்கள் பூரா வெண்டை செடியோட விதைகள் வேணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதனால் விதைகள் முத்த விட்டுட்டு செடியை பிடுங்கிட்டு அடுத்த செடி வீணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காயை முத்த விட்ருக்குறோம். இது பார்த்திங்கன்னா நிறைய நல்ல ஈல்டு வருதுங்க. வெண்டங்காய் வந்து நல்ல ஆரோக்கியமானது. இந்த சிகப்பு வெண்டை வந்து எனக்கு ஃப்ரெண்ட்ஸு கிஃப்டாக கொடுத்தாங்க. ஒரே ஒரு காய் தான் கொடுத்தாங்க. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நல்ல லெவலில் காய் வந்ததுங்க. நமக்கு காய்கள் யாராவது வேணும் அப்படின்னா நம்மக்கிட்ட இருந்ததுன்னா நம்ம இருக்கிற காய்களை கொடுக்கலாங்க. அதுக்காக முத்தின செடிகள் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்குறோம். அப்படியே அப்புறம் வேலி மசால் ஓட்டினது ஒரு வயல் ஓட்டியிருக்கோம். வேலி மசால் ஓட்டிட்டு இந்த வேலி மசால் ஓட்டின வயல் நம்ம ஒரு அளவு ஓட்டி விட்ருக்கோம். ஓரளவு க்ளீனாக ஓட்டி விட்டு வச்சுருக்குறோம். நல்லா மழை பெஞ்சிருக்கு. இந்த டைமில் வேலி மசால் நம்ம போட்டது இருக்கிறது போதும். நம்மக்கிட்ட ஒரு 40 சென்ட் வேலி மசால் இருக்குங்க. 40 சென்ட் வேலி மசால் போட்டிருக்கிறோம். அந்த வேலி மசால் போதும், அதனால் நம்ம அதை பட்டு செடி போட்டுடலாம் அப்படின்னு பிளான் பண்ணிட்டு அது சவுண்டல் வயலுங்க. நம்ம ஃபார்ம் ஓட்டின மாதிரியே இருக்கிறனால நமக்கு கொஞ்சம் எல்லாமே சௌகரியமாக இருக்குது. பட்டு செடி பார்த்துட்டு இது ஒரு வயல் பட்டு செடிக்கு நம்ம பதியம் போட்டு வச்சுருக்குறோம். பதியம் போட்டுட்டோமா பதியம் எடுத்து நீட்டாக அது ஒரு 20 சென்ட் மட்டும் ஊனிட்டோம். ஏற்கனவே ஒரு 20 சென்ட் ஊனியிருக்கோம். நமக்கு போதும், அதே உங்களுக்கு சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு மழை பெஞ்சனால நம்ம போர் எதாவது நனைஞ்சிருக்கா அப்படின்னு பார்க்கலாம் அப்படின்னு வந்து பார்த்துட்டு கொக்குலாம் பாருங்கள். கொக்கு வந்து நம்ம நாற்றுல எப்படி உக்காந்துருக்கு. இது வந்து நம்ம நண்பர்கள் கேட்டிருந்தாங்க. சிவன் சம்பா பயிரிடும்போது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நம்ம பண்ணுறதே பார்த்திங்கன்னா இதுக்கு 8வது வருஷமாக இயற்கை வழி விவசாயமாக நம்ம பார்த்திங்கன்னா ஒரு 40 சென்ட் பயிரிட்டுருக்கோம். அந்த 40 சென்ட்டில் போன தடவை பார்த்திங்கன்னா ஒரு 14 மூட்டை ஒரு டன் எடுத்தோம். இந்த தடவை கொஞ்சம் மழை கம்மியாக இருக்குது, எப்படி இருக்கும், பச்சை கட்டுறது கொஞ்சம் லேட் ஆகுதுங்க. இயற்கையாக மழை பெய்யும்போது கொஞ்சம் நல்ல ரிசல்ட் இருக்கும். நட்டு ஒரு 7 நாள், இன்னையோட 8, இன்னையோட 7வது நாள் முடிஞ்சிருச்சுங்க. நல்ல செழிப்பாக வந்திருக்கு. நம்ம 15 நாளில் களை பறிச்சிருவோம். அது 30ஆம் நாள் ஒரு 2-3 தடவை நீட்டாக களை பறிக்கும் போது பக்க கிளைகள் நிறையா வருங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம மாட்டுக்கு சோளம் வச்சுருக்கோம். பக்கத்தில் பாருங்கள், ஆட்டுக்கு மாட்டுக்கு சோளம் வச்சுருக்குறோம். நல்லா கிளைமேட்டும் நல்லாயிருக்கு. நம்ம சோளம் நம்ம தீவனம் ஃபுல்லாக எவ்வளோ போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லி வீடியோ காட்ட சொன்னாங்க. இது ஃபுல்லாக நம்ம தீவனம் வயல் தாங்க. இந்த சைடில் இருந்து அந்த இது பார்த்திங்கன்னா வேலி மசாலே. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா தீவனம், நம்ம தீவனம் போட்டதுங்க. அது பார்த்திங்கன்னா செம்மந்தலை, பட்டு செடி. அதுக்கு அடுத்தது இதில் இப்போ வேலி மசால் இருந்துங்க. அந்த வேலி மசாலா நம்ம எடுத்துட்டோம். வேலி மசாலா எடுத்ததுக்கு பின்னாடி இதில் பட்டு செடி போடுறதுக்கு ரெடி பண்ணிட்டோம். இதில் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக சவுண்டல் போட்டிருக்கோம். ஒரு 1.5 ஏக்கர் ஆட்டுக்கு தேவையான அளவுக்கு மக்காசோளம் பயிரிட்டிருக்கோம். மெயினாக வந்து மழைக்காலங்களில் இப்போ இது மாதிரி தகரம் போடுறதுனால நம்ம போட்டு நீட்டாக தகரம் போட்டு விட்றதுனால உங்களுக்கு உலர் தீவனம் எப்பயுமே தண்ணி பட்டு டேமேஜ் ஆகிறது பிரச்சனை இல்லைங்க. இப்போ பாருங்க, கள்ளக்குடி எவ்வளோ மழை பெஞ்சும் கொஞ்சம் கூட நனையல. நம்ம தகரம் நீட்டாக போட்டுருக்குறோம், அதை பார்த்துக்கணும். மெயினாக பாதுகாப்பு பண்ணால் தான் மழை காலங்களை நம்ம ஓட்ட முடியும். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா நம்ம மக்காசோளம் 1.5 ஏக்கர் போட்டிருக்கோம். ஆட்டுக்கு தேவையான அளவுக்கு மக்காசோளத்தை நீங்களே போட்டுருங்க. போட்டு எடுத்துக்கிறனால லாபம். ஏன்னா பார்த்திங்கன்னா நாம் விவசாயிக்கிட்டேருந்து போகும்போது 2200 ரூவா 2300 ரூவா ரேட்டுக்கு 100 கிலோ எடுக்கிறாங்க. அதே நம்ம விவசாயிகள் போய் கேட்கும்போது ஒரு 2900 ரூவா 3000 ரூபாய்க்கு அளவுக்கு போகுதுங்க. எல்லாம் நீட்டாக வந்திருக்கு. இன்னொரு 15 நாளில் சோளம் முதிர்ச்சி ஆகிடுச்சு. முதிர்ச்சி ஆன பின்னாடி அடுத்து உடைக்கலாங்க. இனிமேல் உடைக்கிற ஸ்டேஜ் இன்னொரு 15 நாளில் உடைக்கலாம். சைலேஜுக்குன்னா ஒரு 65 நாளில் நீட்டாக எடுத்து அரைச்சி போட்டோம்னா இன்னும் நல்லா இருக்குங்க. நம்ம ஒரு 1.5 ஏக்கர் போட்டிருக்கோம். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 70 to 80, 70 75 மூட்டைக்கு நம்ம ஈல்டுக்கு எய்ம் பண்ணியிருக்கோம். மக்காசோளத்தில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா நம்ம ஸ்க்ரீனில் நம்பர் போடுறோம். அந்த ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கூப்பிடுங்க. A to Z வந்து அடுத்தது மக்காசோளத்துக்கு ஒரு வீடியோ போடலாம் அப்படின்ட்டு ஷூட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்கோம். 1 or 2 டேஸில் அது போட்டுருவோம். அது விதை முதல் அறுவடை வரை அப்படின்னு ஒரு வீடியோ போடலாம் அப்படின்ட்டுங்க. ஏன்னா நிறைய விவசாயிகளுக்கு நமக்கு தெரிஞ்ச விஷயத்தை ஹெல்ப் பண்ணலாம். அது மாதிரி பயனுள்ள தகவல் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.